ஆக்ரோச தெய்வத்துக்கிட்ட போனீங்கன்னா இன்னுமே ஆக்ரோசமா ஆயிருவாங்க. அதனால பிரத்திங்கா தேவி அந்த கோயிலெல்லாம் நாடாமல் சாத்வீகமாக மீனாட்சி அம்பாள் இந்த மாதிரி இடத்துக்கு போகணும். ஏன்னா அவங்க வந்து அந்த மாதிரி இடத்துக்கு போனாங்கன்னா தன்னிலை மறந்த நிலைக்கு போய்கிட்டே இருப்பாங்க, உலகியல் வாழ்க்கைக்குள் வர முடியாது. அதனால அவங்க சாத்வீகமாக நார்மலான ஒரு கோயிலுக்கு போனீங்கன்னா நார்மலான குடும்ப வாழ்க்கைக்கு ஏத்தவங்களா மாறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவங்க தானங்கள் வந்து அவ வந்து சனியுடைய காரகத்தை வாங்குறதுனால எள்ளு தானம் பண்ணுவது மிக சிறப்பாக இருக்கும். அது சூரிய பகவானுக்கு எள்ளு தானம் பண்ணுவது மிக மிக முக்கியமானது. அதனால எள்ளு தானம் கா காலையில சூரியனை பார்த்து எள்ளு தானம் பண்றது மிக நல்லா இருக்கும். வயசானவங்க சுகமில்லாதப்ப இப்ப பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பிளெஸ்ஸிங்ஸா இறைவன் கிட்ட நெருங்கிட்டு போற அந்த பிரீஸ் இருக்குல்லையே, அது உங்களுக்கு தெரியும். அப்படிங்கிறதுனால வயதானவங்களை போய் பாக்குறது, வயதானவங்களுக்கு செய்வது, அதெல்லாம் நமக்கு பிளஸ்டா அமையுது. ஒரு குழந்தை வந்து பிறந்த குழந்தைய ஏன் பார்க்கணும்னா இறைவன் கிட்ட இருந்து வந்த குழந்தை. முதல்ல விளக்கு வச்சோன்னா பெண்கள் வீட்டை விட்டு நகரவே கூடாது. வீட்டுக்கு வந்து லட்சுமி வரும்போது பெண் வரவேற்கணும். நம்ம கொடுக்க கூடாத விஷயங்கள் வெள்ளை பொருட்கள் எதுவுமே விளக்கு வச்ச பிறகு கொடுக்க கூடாது. செவ்வாய் வெளியில் கடன் கொடுக்கவே கூடாது. யாருக்குமே கடன் கொடுக்காதீங்க, யார்ட்டையும் கடன் வாங்காதீங்க. செவ்வாய்க்கிழமை கொடுக்கப்படும் கடன் வந்து உங்களுக்கு நீங்க யாருக்காச்சும் கடன் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு உங்க அந்த பணம் வாங்கினவங்க வந்து சரியான அடிபட்டுருச்சு, ஏதாவது சண்டை தகரா இருக்கு, அந்த மாதிரி விஷயத்துக்கு கொடுக்குற மாதிரி இருக்கும். பணம் வந்து வசியமாகணும் அப்படின்னா முதல்ல நம்ம கை வந்து ரொம்ப மகாலட்சுமி அம்சத்துக்குரியதாக இருக்கணும். அது வந்து நம்ம மருதாணி வைங்க அப்படின்னு, ஏன்னா நீங்க எதை கொடுக்குறீங்களோ அது அப்படியே மருதாணி இழுத்து கொடுத்துரும். அதே சமயம் பாத்தீங்கன்னா விளக்கு ஏற்றதுக்கு முன்னால கையை கழுவி மூஞ்ச கழுவிடணும். விளக்கு ஏற்றிய பிறகு எக்காரணத்து கொண்டு கையை கழுவக்கூடாது.
YouTamil Bakthi நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இந்த காணொலியில அஸ்ட்ராலஜர் ஜெயந்தி ரவி மேம் இருக்காங்க. வணக்கம்.
வணக்கம்மா.
ஓகே, இப்போ இந்த மாதிரி வந்து ஞாயிற்றுக்கிழமையில பிறந்தவங்க எந்த மாதிரியான ஆலய ஆலயங்களுக்கு போனா சிறப்பு?
ஆக்ரோச தெய்வத்துக்கிட்ட போனீங்கன்னா இன்னுமே ஆக்ரோசமா ஆயிருவாங்க. அதனால பிரத்திங்கா தேவி அந்த கோயிலெல்லாம் நாடாமல் சாத்வீகமாக மீனாட்சி அம்பாள் இந்த மாதிரி இடத்துக்கு போகணும். ஏன்னா அவங்க வந்து அந்த மாதிரி இடத்துக்கு போனாங்கன்னா தன்னிலை மறந்த நிலைக்கு போய்கிட்டே இருப்பாங்க, உலகியல் வாழ்க்கைக்குள் வர முடியாது. அதனால அவங்க சாத்வீகமாக நார்மலான ஒரு கோயிலுக்கு போனீங்கன்னா நார்மலான குடும்ப வாழ்க்கைக்கு ஏத்தவங்களா மாறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு.
ஓகே, இப்போ முன்னோர்களோட பிறப்பு அப்படின்னு சொல்லி சொல்றீங்க இல்லையா, பெண் சாபத்தை நிவர்த்தி பண்ணக்கூடிய ஆளுங்க தான் இந்த மாதிரி சூரியன் அமாவாசையில ஞாயிற்றுக்கிழமையில பிறப்பாங்கன்றீங்களா, அது எந்த முன்னோர்னு நம்மளால ஐடென்டிஃபை பண்ண முடியுமா?
அப்பா வழியில உள்ளவங்கள தான் மேக்சிமம் வந்து அதை எடுத்துட்டு வரும். அப்பா வழியில் இருந்து வெளியே வந்த ஒரு பெண் தான் அங்க வந்து முன்னோர்களாக இங்க முன்னோர்கள் சாயலாக பிறந்திருப்பாங்க. அதுதான் அம்மா வழியில் உள்ளவங்களை நம்ம முன்னோர்களாக எடுக்க மாட்டாங்க. ஆனா அப்பா வழியில் உள்ள தோன்றிய ஒருத்தவங்க ஒரு வீட்டுல வந்து நல்லா தெரிஞ்சுக்கோங்க, பெண் வழியை வந்து ஸ்ட்ராங்கா ஆக்குனாங்கன்னா, பெண் வழி வீட்டுக்களை உள்ளவங்களை முன்னோர்களாகவோ ஸ்ட்ராங்காவோ எடுத்தாங்கன்னா அந்த இடம் வந்து வந்து பெண்ணை மையமாக நடத்தப்பட்ட வீடாக இருக்கிறவங்க தான் பெண் வழி தெய்வங்களை எடுத்துட்டு வர முடியும். ஆண் வழியை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிறவங்க வந்து பெண் வந்து ஆணுக்குள் அடங்கி இருப்பவள் தான் ஆண் வழியாக. காளி வந்து கண்டிப்பாக ஆணுக்குள் பெண் அடக்கம் தான். அவ மேல நின்னா கூட, சிவனுக்கு மேல நின்னா கூட ஆண்கிட்ட சரண்டர் தான் அவ. அதனால இவ வந்து ஆண் தெய்வத்து வழியாக தான் வருவா. ஆண்னா அப்பா வழியா தெய்வத்தோடு வழியாக தான் வருவா. அதனால் இவ வந்து அப்பா வழி முன்னோர்களை சார்ந்தவளாக இருப்பாள்.
ஓகே. இன்னொன்னு, இப்ப இந்த கோவில் வந்து சாந்தமான கோவில்கள் சொன்னீங்க இல்லையா? ஞாயிற்றுக்கிழமையில பிறந்தவங்க என்ன மாதிரியான தானங்கள் பண்ணா சிறப்பு?
ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவங்க தானங்கள் வந்து அவ வந்து சனியுடைய காரகத்தை வாங்குறதுனால எள்ளு தானம் பண்ணுவது மிக சிறப்பாக இருக்கும். அது சூரிய பகவானுக்கு எள்ளு தானம் பண்ணுவது மிக மிக முக்கியமானது. அதனால எள்ளு தானம் கா காலையில சூரியனை பார்த்து எள்ளு தானம் பண்றது மிக நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து நிறைய பிளாக் மேஜிக்குள்ள வந்து அடிக்ட் ஆகிற தன்மை, ரகசியங்களை வெளியே எடுத்துக்கிற தன்மை இதெல்லாம் இவங்க கிட்ட இருக்கும். அதனால் இவங்க வந்து வந்து காலபைரவர் கோயிலுக்கு போயிட்டு அங்க வந்து நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி அந்த தீப விளக்கு தானம் அப்படிம்பாங்க. நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி கும்பிடுறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அடுத்தால பார்த்தீங்கன்னா ஆஹ் இவங்க வந்து வெளியில வந்து புளியோதரை அந்த மாதிரி விஷயங்கள் தானம் கொடுக்கறது நல்லா இருக்கும் அப்படிங்கிறது. அதே சமயம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வயது முதிர்ந்தவர்கள், ரொம்ப வயது முதிர்ந்த பெண்களுக்கு புடவை வாங்கி கொடுத்தல் அந்த மாதிரி பண்ணுவது சிறப்பாக இருக்கும்.
ம். இப்போ வயதானவங்களுக்கு வந்து நம்ம உணவோ இல்ல வந்து புடவை வாங்கி கொடுக்கறதுனால என்ன நல்லது நடக்கும்பா?
இந்த பெண் வந்து பணம் பொருளை சேர பத்தி அவ யோசிக்கவே மாட்டா. தனக்கு இவளை சே சேரணும் அந்த தோட்டம் அவளுக்கு இருக்காது. நான் ஒரு ஸ்ட்ராங்கா இருக்கணும், நான் இதா இருக்கணும், அந்த தோட்டில தான் ஓடிக்கிட்டு இருப்பா. அதனால் இந்த சுக்கிரன்கிறது புடவை, ட்ரெஸ்ஸஸ், அது அதை கொடுத்தா வந்து அவளுக்கு அந்த பணம் சார்ந்த விஷயத்தில் வந்து மாற்றங்கள் வரும் அப்படிங்கிறதுக்காக அவ புடவை தானங்கள் அதெல்லாம் பண்ணுவது சிறப்பாக இருக்கும்.
கர்ப்பிணி பெண்களுக்கு தானம் செய்யறதுனால நிறைய விஷயங்கள் மாறும், குழந்தை இல்லாதவங்களுக்கு கூட குழந்தை பிறக்கும் அப்படின்றாங்க. அது மட்டும் இல்ல, அது இரண்டு உயிர் சம்பந்தப்பட்ட விஷயம், ரொம்ப நிறைய ஏழு ஏழு ஜென்ம சாபத்துல இருந்து கூட வந்து விடுதலை பெறலாம் அப்படின்றாங்க. இது உண்மையா?
கர்ப்பிணி பெண்களுக்கு வந்து சீமந்தம் நடத்தும் போது சீமந்தம் நடத்துவாங்க ஒன்பதாம் மாசம். அதுக்கு முன்னால நம்ம வந்து உணவு நம்மளால் முடிஞ்ச அவங்களுக்கு ஆசைப்பட்ட உணவுகள் செஞ்சு நம்ம கொடுக்கறது, அக்கா பூக்கள் வாங்கி கொடுக்கறது, உணவு கொடுக்கறது அவ்வளவு சிறப்பாக இருக்கும். அது அது ஒண்ணு. அதே மாதிரி குழந்தை பாக்கியம் சிறப்பாக இருக்கணும், கர்ப்பப்பை பிரச்சனை சிறப்பாக இருக்கணும், கர்ப்பப்பை ப்ராப்ளம் இருக்கக்கூடாதுன்னா ஒரு ஏஜ் அட்டன் பண்ண பெண் எடுத்துக்கோங்க. அந்த பெண்ணை வந்து ஆஹ் அந்த பெண்ணுக்கு வந்து நீங்க வந்து ஆஹ் பொங்கி போடுதல்பாங்க. உணவு வந்து சமைச்சு கொடுத்துட்டு அவளுக்கு வந்து களி அதெல்லாம் ப பண்ணி கொடுத்துட்டு கொலுசு வாங்கி கொடுக்கணும், வெள்ளி பொருட்கள் வாங்கி கொடுக்கணும் ஏஜ் அட்டன் பண்ண பெண்ணுக்கு. அந்த மாதிரி கொலுசு அலங்கார பொருட்கள் வாங்கி கொடுக்கும்போது உங்களுடைய கர்ப்பப்பை வந்து நல்லா அந்த காலத்துல அதெல்லாம் பண்ணியிருக்காங்க. ஏஜ் அட்டன் பண்ண பெண் இருந்தா உடனே ஒரு ஸ்வீட் பண்ணி அக்கம் பக்கம் வீடு யாராச்சும் ஒருத்தர், ஏன்னா அவங்க வீட்டுல உள்ள பெண்கள் எல்லாம் சுபிச்சமாயிருவாங்க, குழந்தை பாக்கியம் எல்லாம் சீரா அமையும்.
ம்.
ஏன்னா அந்த கர்ப்பப்பையின் உருவாக்கம் நம்ம நம்ம உணவும் அதுல ஒரு பங்கா இருக்கும். அதனால அந்த மாதிரி அந்த காலத்துல பண்ணியிருக்காங்க. ஒரு நம்மளுடைய கர்ப்பப்பைகள் சரியா இருக்கும்னா ஏஜ் அட்டன் பண்ண பெண்ணை வந்து ஒரு லட்சுமியுடைய வரப்பிரசாதம் அப்படிங்கிறது. அதனால அவ அவங்களுக்கு நம்ம செய்யும் போது நம்ம வீட்டு பெண்கள் நல்ல குழந்தை பாக்கியம் பெற்று சிறப்பாக இருப்பார்கள். அதுவும் பண்ணலாம்.
ஓகே. வேற என்ன மாதிரி இப்போ வய இப்போ கர்ப்பிணி பெண்களுக்கு வந்து சாப்பாடு கொடுப்பது, அது இல்லாம வந்துட்டு அவங்களுக்கு குழந்தை பிறந்துச்சுன்னா வந்து ஏதாவது ஒரு உதவிகள், ஏதாவது வந்து ஒரு பெட்டோ இல்ல ஒரு பேபி பவுடரோ அந்த மாதிரி வாங்கி கொடுக்கறதுலாம்
அதாவது குழந்தை பிறந்தவங்களுக்கு வாங்கி அந்த குழந்தைக்கு வாங்கி கொடுக்கறது என்னன்னா, நம்மளுடைய குழந்தை கருவில் வந்து பவர்ஃபுல்லா ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கணும், எந்த ஊனமும் எதுவும் இல்லாம இருக்கிறதுக்கும் முக்கியமானது. அதுமாதிரி குழந்தை பிறந்தவங்களுக்கு வாங்கி கொடுக்கறதுன்னா குழந்தை வந்து வயசானவங்களும் சுகமில்லாதவங்களும் போய் பார்க்கணும், பிறந்த குழந்தையும் பார்க்கணும். இது ரெண்டும் ரொம்ப முக்கியமானது. ஏன்னா ரெண்டுமே வயசானவங்களும் சரி இறைவன் அருகில் நெருங்கி கொண்டே இருக்கிறாங்க. ஒரு ஒரு அழகா ஒரு நல்ல குளிர்ந்த ஒரு காற்று நம்மளுக்கு வந்து எங்க வீசுனா, நம்ம ஒரு குளற்றங்கரை ஆற்றங்கரை அந்த மாதிரி கிட்ட இருக்கும்போது அது கிட்ட போகும்போதே அந்த கிடைக்கு தெரியும்.
பிரீஸ் தெரியும்.
அதே போல்தான் இறைவன் கிட்ட போறாங்க அவங்க, அவங்களுக்கு அந்த இது சக்தியை உணர்வாங்க. நம்ம போய் அவங்க கிட்ட போய் பார்த்தோம்னா அந்த சக்தி நம்மளுக்கு பவர்ஃபுல்லா நம்ம வாழ்த்துக்களாக மாறும். அதனாலதான் வயசானவங்க சுகமில்லாதப்ப போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பிளெஸ்ஸிங்ஸா இறைவன் கிட்ட நெருங்கிட்டு போற அந்த பிரீஸ் இருக்குல்லையே அது உங்களுக்கு தெரியும். அப்படிங்கிறதுனால வயதானவங்களை போய் பாக்குறது, வயதானவங்களுக்கு செய்வது, அதெல்லாம் நமக்கு பிளஸ்டா அமையுது. அதே போல் ஒரு குழந்தை வந்து பிறந்த குழந்தைய ஏன் பார்க்கணும்னா, இறைவன் கிட்ட இருந்து வந்த குழந்தை, இறைவன் மடியில் இருந்த குழந்தை நம்ம பூமிக்கு வந்திருக்கு, அதுக்கிட்டையும் அந்த பவர் இருக்கும், இறை சக்தி இருக்கும். பாத்தீங்கன்னா குழந்தை திடீர்னு மேல பார்த்து சிரிக்கும், அதுக்கு சிரிக்கவே நம்ம சொ அதுவே ஆட்டோமேட்டிக்கா அங்க ஏதோ சக்தி இருக்கிறனால இறைவன்கிட்ட இருந்து வெளியே வந்து அந்த குழந்தைய நம்ம பார்க்கும்போது இறை சக்தி, அதான் குழந்தையும் தெய்வமும் ஒண்ணுமாங்க, அது இறை சக்தி வாய்ந்த குழந்தையாக இருக்கும்.
ம்.
அதனால அந்த குழந்தைக்கு நம்ம வந்து இறைவன் வந்தா நம்ம என்ன செய்வோம், ஏதாச்சும் காணிக்கை கொடுப்போம், அதை அந்த மாதிரிதான் அது வந்து அது கையில் ப பணம் கொடுக்கறது, அதுக்கிட்ட அதுக்கு வேண்டிய கிஃப்ட் வாங்கி கொடுக்கறது, அதெல்லாம் நம்ம இறைவனுக்கு செய்யற இதுதான். அதனால அதற்கும் குழந்தை பாக்கியத்துக்கும் தொடர்பு இல்லை.
ஓகே. அடுத்ததா பாத்தீங்கன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க, இந்த ஆறு மணிக்கு மேல வந்து ஒரு சில விஷயங்கள்லாம் செய்யக்கூடாது அப்படின்வாங்க. பொதுவா விளக்கு வைக்கிற டைம் ஆறு மணின்வாங்க. விளக்கு வச்சோன்னே என்னென்ன விஷயங்கள் நம்ம தவிர்க்கணும்?
முதல்ல விளக்கு வச்சோன்னா பெண்கள் வீட்டை விட்டு நகரவே கூடாது. வீட்டுக்கு வந்து லட்சுமி வரும்போது பெண் வரவேற்கணும். அந்த லட்சுமி வரும்போது வீட்டில் ஒரு பெண் இருந்து வரவேற்றாதான் லட்சுமி இன்முகத்துடன் இன்முகத்துடன் வரவேற்கணும். அது வந்து அவ நல்லா பொட்டு வச்சு பூ வச்சு நல்லா விபூதி வச்சுட்டு மங்கள விசைகள் கேட்டுட்டு நல்ல வார்த்தைகள் பேசிக்கிட்டு குழந்தைங்களோட நல்ல அறிவுரையை சொல்லிக்கிட்டு அப்படிங்கிற கொஞ்சம் இல்லாட்டா கொஞ்சம் அமைதி நிலை இருப்பது, இதெல்லாம் பிடிக்கும். அப்பங்கும்போது லட்சுமி வரும்போது பெண் வீட்டில் இருந்து இந்த அமைதி நிலையை ஏற்படுத்தினால் அது வந்து மகாலட்சுமி வர்றது நல்லா இருக்கும். நம்ம கொடுக்கக்கூடாத விஷயங்கள் வெள்ளை பொருட்கள் எதுவுமே விளக்கு வச்ச பிறகு கொடுக்கக்கூடாது. தயிர் உரைக்கு கேட்பாங்க, பால் கொடுக்கக்கூடாது. அப்புறமா நம்ம அந்த மாதிரி தண்ணி நம்ம வீட்டுல இருந்து தண்ணி வெளியே போகக்கூடாது. இதெல்லாம் விளக்கு வச்சதுக்கு அப்புறம் நம்ம வீட்டு தோசை மாவு உப்பு, இது உப்பு சிம சர்க்கரை, இது எல்லாமே நம்ம வீட்டுல இருந்து போகக்கூடாது.
சக்கரை.
அதே மாதிரி இரவு நேரத்தில் இந்த தைக்கிறது, துணி தைக்கிறது பண்ணக்கூடாது, நெயில் கட் பண்றது பண்ணக்கூடாது, நகம் கட் பண்றது பண்ணக்கூடாது, அதுக்கு எண்ணெய் வைத்தல் கூடாது. ஆஹ் இந்த மாதிரி நம்ம வந்து இரவு நேரத்தில், அதாவது ஆறு மணிக்கு மேல இதெல்லாம் செய்யக்கூடாது. பெருக்குதல், வீட்டை பெருக்குதல் கூடாது. வீட்டை பெருக்கிறது வந்து விளக்கு நிறைவேற்று தூங்க போற, நீங்க படுக்கையை விரிக்க போறீங்கன்னா அப்பதான் பெருக்கணும், அதுக்கு முன்னால பெருக்க கூடாது. படுக்கையை நீங்க ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்புறம் நீங்க படுக்கை அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் படுக்கையை விரிக்கீங்கன்னா அது ஒரு மணி நேரத்துக்கு முன்னாலே நீங்க பெருக்குதல் கூடாது. எப்ப விரி விரிக்க போறீங்களோ அப்பதான் பெருக்கிட்டு உடனே படுக்கையை போட்டுட்டு தூங்கிடணும். அதனால அதுக்கு முன்னால் நான் பெருக்கி வச்சுட்டு அப்புறம் தூங்குறேன் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கக்கூடாது. பெருக்கும் போது நம்ம வந்து இது பண்ணணும், அந்த மாதிரி பாத்துக்கணும்.
ஓகே ஓகே செவ்வாய் வெள்ளியில தவிர்க்க வேண்டிய விஷயங்கள்.
செவ்வாய் வெளியில் கடன் கொடுக்கவே கூடாது. யாருக்குமே கடன் கொடுக்காதீங்க, யார்ட்டையும் கடன் வாங்காதீங்க. செவ்வாய்க்கிழமை கொடுக்கப்படும் கடன் வந்து உங்களுக்கு நீங்க யாருக்காச்சும் கடன் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு உங்க அந்த பணம் வாங்கினவங்க வந்து சரியான ஆஸ்பத்திரிக்கு ஏதாச்சும் அடிபட்டுருச்சு, ஏதாச்சும் சண்டை தகரா இருக்கு, அந்த மாதிரி விஷயத்துக்கு கொடுக்குற மாதிரி இருக்கும். அந்த பணம் வந்து வீணாக செலவு பண்ற மாதிரி இருக்கும். அதே மாதிரி கொடுத்தவங்களுக்கு என்ன பலன்னா வீட்டுக்குள் பிரச்சனை, அந்த பணத்தினால் பிரச்சனை, சொத்து தகராறு, கடன் அடைத்தல், இந்த மாதிரி நிறைய இது குழப்படிக்கலாம். ஆனால் செவ்வாய்க்கிழமை பணம் கொடுக்கலோ வாங்கலோ பண்ணக்கூடாது. வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி மலா மகாலட்சுமி வீட்டுக்குள்ள வந்து ஒரு பொழுதும் நம்ம அசைக்கவே கூடாது. ஏன்னா வெள்ளிக்கிழமை அவளை வந்து வரவேற்க தான் கத்துக்கணும் ஒழிஞ்சு அதை வெளியில அனுப்பக்கூடாது. மகாலட்சுமி பணம் விஷயமாக தான் நம்ம கிட்ட இருக்கிறா. அந்த பணத்தை வெளியே அனுப்பணும்னா நீ நம்ம என்னதான் சாமி கும்பிட்டு அவளை வரவேற்றாலும் உனக்கு தான் என்ன பிடிக்கலையே, நீ தான் எனக்கு பண ரூபமாக வெளியே அனுப்பிக்கிட்டே இருக்கியே, வெள்ளிக்கிழமை நான் உன் வீட்டுல வாசம் பண்றேன், நீ எதுக்கு என்ன வெளியே அனுப்புற அப்படின்னு சொல்லிட்டு அவ கேள்வி கேட்பா. அதனால வெள்ளிக்கிழமையும் பணம் வந்து வெளியே போக கூடாது. அதாவது சில பேர் இந்த ஏடிஎம், ஜிபே, பேடிஎம் இது இது மூலமாக நம்ம கொடுக்குறோம், இது கை மூலமாக வர போகல அப்படிங்கிறீங்க இல்லையா. பொதுவாக அந்த காலத்துல பணத்தை வந்து கையில் வைத்து வசீகரிக்க தெரிஞ்சது. இப்ப வந்து பணத்தை வந்து நீங்க கண்ணால கூட பார்க்க முடியல, கண்ணால் பார்க்க முடியல. ஃபுல்லாவே க பணங்கிற நம்பர் மட்டும் தான் தெரியுது. பணத்துக்குள்ள அந்த ஐயாயிரம்னா ஐயாயிரம் அந்த நம்பர் மட்டும் தான் தெரியுது. அது அதுக்குள்ள அடுத்த ஆளுக்கு போயிருது. பணத்தை கையில வச்சு கவுண்ட் பண்ணி யாருக்கும் கொடுத்தது கூட இப்ப இல்லை. அந்த மாதிரி இருக்கும்போது நம்மளுக்கு அந்த பணம் வந்து நம்மளை அறியாமல் நம்மளை விட்டு விலகிக்கிட்டே இருக்கு. எப்போ வந்து இந்த ஜிபே இதெல்லாம் வந்துச்சோ அப்போதிலிருந்து பணத்தின் செலவுகள் அதிகமாகுது. ஏன்னா கண்ணுக்கு தெரியாமல் மறைந்து போகுதல் அப்படிங்கிற மாதிரி இது ஒரு மாய சக்தியாக மாறிடுச்சு. அப்ப வந்து பணம் வந்து கண்ணுக்கு தெரிந்து நம்ம கையில் வச்சு அடக்கி அதுக்கப்புறம் எண்ணணும். இப்ப நம்ம கண்ணுக்குள்ள வந்து அதை அடக்க கூட முடியல, அது மாயமாக மாறுகிறது அப்படிங்கிறத. இந்த மாய உலகில் அது மாயமாக மாறும்போது பணத்தினுடைய வேல்யூ குறைஞ்சுக்கிட்டே இருக்குது. நம்ம எவ்வளவு பணம் சம்பாதிச்சாலும் நமக்கு அதுக்கு வேல்யூ இல்லாத போயிடுச்சு. அதனால பணத்தை கையில் வைத்து அடக்கும் தன்மை ரொம்ப முக்கியமானது. யார் வீட்டுல பணம் வந்து ஏடிஎம் இந்த ஜிபே அது மூலமா நான் பண்றேன் அப்படிங்கிறத விட பண்ணுங்க. ஆனால் உங்க வீட்டுல பணம்ங்கிறது கொஞ்சம் வச்சிருங்க. அதை கையில் வச்சு கையால திறமை வச்சுக்கோங்க.
ம்.
அதுக்கப்புறம் நீங்க கூகுள் பே பண்ணிக்கோங்க. ஆனா கையில் பணம் வச்சு எண்ண கத்துக்கோங்க. சும்மா இல்ல காலையிலயும் சாயங்காலம் சும்மா எண்ணி எடுத்தாலே அந்த பணம் வந்து உங்களுக்கு வசியமாகும். அதனால அதெல்லாம் பாத்தீங்கன்னா சரியா இருக்கும்.
கையில பணம் நிக்கணும். இப்ப நீங்க சொன்ன மாதிரி அந்த பணத்துல அந்த வசிய சக்தி நம்ம பண்ணணும்னா என்ன மாதிரி விஷயங்கள் பண்ணணும்?
அதாவது பணம் வந்து வசியமாகணும் அப்படின்னா முதல்ல நம்ம கை வந்து ரொம்ப மகாலட்சுமி அம்சத்துக்குரியதாக இருக்கணும். அது வந்து நம்ம மருதாணி வைங்க அப்படிங்கும். ஏன்னா நீங்க எதை கொடுக்குறீங்களோ அது அப்படியே மருதாணி இழுத்து கொடுத்துரும். அதனால மருதாணி வைப்பது மிக சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி வீட்டுல வந்து மங்கள பொருட்களை அடிக்கடி தொட்டுக்கிட்டே இருக்கணும். மஞ்சள் பூசுதல், அப்புறம் குங்குமம் வைத்தல், இதெல்லாம் மங்கள பொருட்களை வீட்டுல விளக்கேத்துதல், இதெல்லாமே உங்க கையால் மங்கள பொருட்கள். எல்லாரும் என்ன பண்றாங்க, வீடு சுத்தமா இருக்கணும்னு சொல்லிட்டு டெட்டாலு ஆஹ் இதெல்லாம் கிளீன் பண்றது, பாத்திரம் பூசுறது, இந்த மாதிரி விஷயங்களில் அதிகமாக வீடு சுத்தம் பண்றேன்னு சொல்லிட்டு தன் கையை வந்து நிறைய இந்த கெமிக்கல்குள்ளேயே கையை விட்டு விட்டு அதே பண்றாங்க. ஒரு அதை பண்ணாமல் நிறைய விஷயம் நீங்க பண்ணுங்க, சுத்தமா இருக்கணும் பண்ணுங்க. அதை பண்ணும்போது ஒரு நாள் மட்டும் அதை எடுத்து பண்ணிட்டு மீதி நாள் ஃபுல்லா மங்கள பொருட்களை தொடுவதாகவே வச்சுக்கணும். அதை பண்ணும்போது உங்களுக்கு வந்து அடிக்கடி வந்து நம்ம என்ன பண்ணுவோம், கையை கழுவுதல் கூடாது. அடிக்கடி கையை கழுவிக்கிட்டே இருப்பாங்க. அப்பவும் உங்க வீட்டுல செல்வம், ஒரு சின்ன வேலை செஞ்சாலும் கையை கழுவிக்கிட்டே இருப்பாங்க. அப்படி இருந்தாலும் உங்க உங்ககிட்ட வந்து செல்வம் தங்காது. தண்ணியை ஊத்தி கையில் தான் லட்சுமி இருக்கா, தண்ணியை ஊத்தி கரைச்சு கரைச்சு விடுற மாதிரி இருக்கும். அதனால அடிக்கடி கை கழுவுதல் இருக்கக்கூடாது. அதே சமயம் பாத்தீங்கன்னா விளக்கேற்றதுக்கு முன்னால கையை கழுவி மூஞ்ச கழுவிடணும். விளக்கு ஏற்றிய பிறகு எக்காரணத்து கொண்டும் கையை கழுவக்கூடாது. ஒரு பக்கத்துல ஒரு துணி இருந்தால் அந்த எண்ணெயெல்லாம் தொடச்சுக்கோங்க. உடனே போய் கையை கழுவிட்டு திரும்பி விளக்கேத்துறேன் அப்படியெல்லாம் பண்ணாதீங்க. இந்த மாதிரி இந்த மகாலட்சுமியை வந்து வசியம் பண்ண பூக்கள் நிறைய கையில வச்சு தோ கொடு தோர்த்து சாமிக்கு போடுறதல், உங்களுக்கு தேவையான பூக்களை நீங்க தலையில கட்டி வைக்குதல், இத மாதிரி கையை வந்து பூக்களுடனும் மங்கள பொருட்களுடனும் அப்புறம் உணவுப் பொருட்களுடனும் ஆக்டிவேட் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது உங்களுக்கு மகாலட்சுமி வசியம் ஆகிக்கிட்டே இருப்பாங்க. இப்போ ஒண்ணுமே இல்லைனாலும் கூட காயினை கொஞ்ச நேரம் கையில வச்சு கும்பிடுறது, இந்த மாதிரி பண்ணணும். உப்பை கையில் எடுத்து கொஞ்ச நேரம் தியானம் பண்ற மாதிரி பண்ணிட்டு அதை ஃப்ளஷ் பண்றது, இந்த மாதிரி நம்ம கையில் உள்ள அசுத்தங்கள், இப்போ நம்ம வந்து டாய்லெட் பாத்ரூம்லாம் க்ளீன் பண்ணணும். அதை பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து என்னன்னா சாமி கும்பிடணும். கொஞ்சம் உப்பை வச்சு உங்க கையை சுத்திகரிப்பு பண்ணிட்டு அதை வந்து கழுவிட்டு அதுக்கப்புறம் நீங்க சாமி கும்பிடுற வேலைகள் எல்லாம் எடுத்து பண்ணீங்கன்னா சிறப்பாக இருக்கும். கை வந்து வசீகரிக்கும் தன்மையாக மாறும்போது உங்களுக்கு பணம் காசு எல்லாமே ரெட்டிப்பாக கூடியதாக இருக்கும்.
மிக சிறப்பு. நிறைய விஷயங்கள் ரொம்ப தெளிவா சொன்னீங்க. சோ வரப்போற பதிவுகள்ல நம்ம இன்னும் நிறைய விஷயங்கள் பேசலாம் மேம். நன்றி.
நன்றிமா.